வந்துட்டுருக்கேன். எங்கள் அப்பா வந்து நார்மலாக ஆட்டோ டிரைவர் தான். அதனால் எங்களுக்கு வந்து இந்த ஃப்ளைட்டு அப்புறம் இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான்.
என்னை வந்து இதுக்கு செலக்ட் பண்ணுற முக்கியமான காரணம் என்னென்னா, நான் மார்க்ஸ் நிறையா எடுத்திருக்கேன்.
நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஸ்கூல் மட்டும் ஃபாரின்லாம் போகாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்தும் சான்ஸ் கொடுக்குற தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு thanks.
புது ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் we are building our new community. அவர் அந்த மாதிரி ஒரு சாதாரணமான பையனுக்கு வந்து ஃப்ளைட் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான். இப்போ கூட வந்து எனக்கு ஃப்ளைட்டில் போக போகிறோம் அப்படின்னு நியூஸ் கேட்டோடனே எனக்கு ஒரே ஷாக்கு. அதனால் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நான் வந்து ரொம்ப க்யூரியஸாக அப்படியே எக்ஸைட்மெண்ட்.
Proud ambassadors of Tamil Nadu at the International Youth Forum in Bangkok.
First வந்து என்னோடய ஸ்கூலில் வந்து ஆனந்தி மேம் அப்படின்ற ஒரு மேம் இருக்காங்க. எனக்கு வந்து அவங்க வந்து நான் ஒவ்வொரு தடவை இங்கிலீஷ் பேசும்போது நான் ஃபஸ்ட்டு ஆளாக கை தூக்குவேன். எனக்கு தப்போ கரெக்டோ நான் வந்து அதை ஃபஸ்ட்டு கை தூக்கிடுவேன். அவங்க வந்து என்னை இங்கிலீஷ் பேச சொல்லி மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்படி மோட்டிவேட் பண்ணி அவங்க வந்து தினம் தினம் ஸ்டேட்டஸில் போடுவாங்க அதை. ஸோ நம்ம வெளியே பண்ணுறது யாருக்கா தெரியணும் அப்படின்றதுக்காக. ஸோ அது மூலமாக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. அப்புறமா அது வந்து சிஇஓ மேம், எங்கள் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டோட சிஇஓ மேம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்காக உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு பையனை சூஸ் பண்ணுறோம், யாராவது ஒரு பையன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து என்னை பார்த்துருக்காங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் மாமோட ஸ்டேட்டஸை பார்த்த உடனே அவங்க வந்து சரி இந்த பையனை நம்ம கூப்பிட்டு பார்க்கலாம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் எனக்கு எக்ஸ்ட்ரீம் த்ரோட் பெயின் வந்துருச்சு. என்னால் அந்த வீடியோவும் எடுக்க முடியல அவங்களுக்கு செலெக்ஷனுக்கு. அப்புறமா என்னோட மாமு அப்புறம் என்னுடைய பேரண்ட்ஸு, அதுக்கப்புறமா என்னோட டீச்சர்ஸு, என்னோட ஸ்டெம் லேப் சீனியர்ஸு, அடுத்து ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. மோட்டிவேட் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுத்து செலக்ட் ஆகிட்டேன். நான் இந்த கவுன்சில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா SDG 14 life below water. இந்த இன்டர்நேஷனல் ஃபோரமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு வந்து நான் thanks வந்து யாரு அப்படின்னா நம்மளோட CM MK Stalin அவர்களுக்கும் திரு அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் தான். Thank you for giving me this opportunity. அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த கோலில் என்ன அப்படின்னா நம்ம கடல் எப்படி டெவலப் பண்ணலாம், கடலுக்கு அடியில் என்ன மாதிரியான உயிர் இருக்குது, அதை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்றதுக்காக பற்றி சொல்கிறது தான் இந்த கோலை பற்றி பேஸ் பண்ணது. இந்த கோலை பேஸ் பண்ணது மெயினாக. அண்ட் ஆல்சோ இந்த கோல் வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டில் எங்கேயோ போகக்கூடிய அளவுக்கு இருக்குது. இது ஆக்சுவலி இது main goal, not only in India, overall வேர்ல்டுலையுமே இது வந்து ஒரு கோலாக இருக்குது. இது பண்ணுறதுக்காக நாங்கள் எங்கள் ஸ்டெம் லேப்ல, அதாவது Capgemini and SRF thinker coding lab அப்படின்ற ஒரு லேப், இந்த ரெண்டு ஃபவுண்டேஷன் ஒன்றா சேர்ந்து கொலாப் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த லேப் வந்து நாங்கள் எப்போ நாங்கள் ப்ராஜெக்ட் பேஸ் பண்ணாலும் அதை வந்து SDG goals ஏதாவது ஒரு கோலை பேஸ் பண்ணி, இப்போ கூட ரிவர்ஸ் வெண்டிங் மிஷின் அப்படின்ற ப்ராஜெக்ட் வந்து இந்த SDG 14 base பண்ணி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆல்சோ எக்கோ கிளப், அதாவது 50லேருந்து 52 மெம்பர்ஸ் கிட்ட அந்த எக்கோ கிளப்ல இருக்கோம். அதுக்கு வந்து டீச்சர்ஸ் வாலண்டியர்ஸாக போட்டு, ஸ்டூடெண்ட்ஸ் வாலண்டியர்ஸாக போட்டு வாரம் வாரம் அட்லீஸ்ட் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4:30 வரைக்கும், 4:10 to 4:30 வரைக்கும் நாங்கள் போய்ட்டு சும்மா பக்கத்தில் இருக்க லேக்ஸ், ரிவர் எல்லாத்தையுமே போய் க்ளீன் பண்ணிட்டு வருவோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு ஃப்ளைட்டில் போக போகிறோம் அப்படின்னு நியூஸ் கேட்டோடனே எனக்கு ஒரே ஷாக்கு. என்னால் அதை தாங்க முடியல. எனக்கு கண்ணில் கண்ணீரெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா என்ன மாதிரி ஒரு சாதாரணமான பையனுக்கு வந்து ஃப்ளைட் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான். இப்போ கூட நிறைய மீடியாக்காரன்ட்ட பேசும்போது ஆஃப்கோர்ஸ் நான் பாதி அழுகவே ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அது கேட்டோன்னு ரொம்ப சந்தோஷம், தலைகாலே எனக்கு ஓடலை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், உண்மையில நம்ம ஃப்ளைட்டில் போக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேம்கிட்ட 4-5 வாட்டி கன்ஃபர்மேஷன் கேட்டுக்கிறேன். மேம் உண்மையில சொல்கிறேங்க மேம், இப்போ ரிலேட்டிவ்ஸ் தான் சொல்லணும் மேம் அப்படின்னு உடனே அவங்க வந்து கன்ஃபார்ம்டு அப்படின்னு உடனே எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நான் வந்து ரொம்ப க்யூரியஸாகவும் அப்படியே எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கிறேன். கிளாடு நம்மளோட தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி ஐயா. ஸ்டடி எஜுகேஷனுக்கு போனாலும் நல்லா என்ஜாய் பண்ணுறதும் நான் வந்து கற்றுப்பேன். புது லாங்குவேஜ் கற்றுக்கிறேன், புது ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் we are building our new community in our world with those Thai peoples and China peoples, because they are coming with us. So I am glad to see them and I very, very excited to I am going to live in a 5-star hotel. ஏன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் நின்று இருக்கிறது 5 ஸ்டார் ஹோட்டல். அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனோடனே எங்களுக்கு வந்து 7 ஸ்டார் ஹோட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. இது வரைக்கும் நான் அந்த இடத்துக்குலாம் போனதே இல்லை. அது நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எங்கள் அம்மா அழுதே போயிட்டாங்க மீடியாக்காரங்களுக்கு இது கொடுக்கும் போதும், ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்கும் போதும். நான் வந்து நார்மலான ஒரு கண்டிகை அப்படின்ற ஒரு சிம்பிள் லைஃப், ஒரு ஆர்டினரி பர்சனாக வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து நார்மலாக ஆட்டோ டிரைவர் தான். அதனால எங்களுக்கு வந்து இந்த ஃப்ளைட்டு அப்புறம் இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான். அதுக்கப்புறமா எனக்கு வந்து எல்லாருமே மோட்டிவேட் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். ஸ்கூலில் தான் படிக்கிறேன். நான் இந்த இடத்துக்கு தாய்லாந்து போயிட்டு வந்த உடனே, பேங்காக்கில் போயிட்டு வந்த உடனே என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அவேர்னஸ் பண்ணுவேன். அந்த இடத்துல என்னென்னலாம் பார்த்தோம், நாங்கள் எப்படிலாம் பேசி பழகணும், அந்த இடத்துல நாங்கள் எந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்தோம், அது எல்லாத்தையுமே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவேன். I am proud to say that I am from a government of Tamil Nadu school and my auto is just a father driver and I'm going to this trip in a foreign country.
Well, I would like to tell my friends and students under juniors, I would like to tell that we are engaged in a new community and we are going to learn a new language and we are going to participate in a new program which is no one visit from a government of Tamil Nadu schools. Government Higher Secondary School, Kandigai, Chengalpattu.
Hello everyone, I am Dharanishri from Government Model Higher Secondary School, Vallam, Tanjore District. I am studying 9th standard in that school. I am really honored to represent Tamil Nadu in United Nations about Sustainable Development Goal. There I am going to speak about empowering rural youth with technology. It is a multi-sustainable goal. By implementing this goal, other 8 SDG goals will also develop. Tamil Nadu government has taken many steps to achieve this goal, like Manarkeni app, Language Lab, Naan Mudhalvan, Pudhumai Penn, and etc. It is very useful for us. I'm going to tell these schemes there and challenges we are facing. Really, Tamil Nadu government has implemented many schemes that is useful for us. First, I heard this news as I am going to Thailand on flight by Tamil Nadu Education Minister. He honored me in a book releasing program. This was very excitement in my career. I think it was a first step in my career. So I really thanks Tamil Nadu government, Honorable Chief Minister and Education Minister. I also thank my training teacher Josephine Dice Mary and my school teachers and my parents. This is really excited to me. Thanks. என்னை வந்து இதுக்கு செலக்ட் பண்ணுற முக்கியமான காரணம் என்னென்னா, நான் மார்க்ஸ் நிறையா எடுத்திருக்கேன். அப்புறமா நான் வந்து காம்படிஷன், இங்கிலீஷ் காம்படிஷன் நிறையா போயிருக்கேன். என்னென்ன கண்டக்ட் பண்ணாலும் போயிருக்கேன். அதெல்லாம் ஸ்டேட் லெவல் போயிருக்கேன். அதுக்கப்புறமா ஸ்போர்ட்ஸ்லேயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து செஸ்ஸில் ஜோனல் லெவல்லாம் வின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி படித்தா அவங்களும் செலக்ட் பண்ணலாம். ப்ரைவேட் ஸ்கூல் மட்டும் ஃபாரின்லாம் போகாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்தும் சான்ஸ் கொடுக்குற தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு thanks. ஏன்.
என் பேர் YS Yazhini. நான் நாமக்கல் மாவட்டம் அரசு மாதிரி பள்ளியில் வந்து 11ஆம் வகுப்பு படிக்கிறேன். யுனைடெட் நேஷனோட இன்டர்நேஷ்னல் யூத் ஃபாரம்க்கு தமிழக அரசு அரசு பள்ளி மாணவர்களை வந்து 6 பேரை வந்து இப்போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர். இந்த டீமை வந்து லீட் பண்ண போகிறதும் நான் தான். அந்த ஒரு பெருமையும் இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து யுனைடெட் நேஷன் இன்டர்நேஷ்னல் யூத் ஃபாரம்காக பேங்காக், தாய்லாந்து போகிறோம். எங்கள் கூட வந்து ஒரு ஆசிரியர் கைட் டீச்சரும் வராங்க.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்பாக எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாகவே வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அங்கே போய் நாங்கள் போய் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு. அதில் நான் வந்து பேச போகிற டாபிக் வந்து SDG 3, sustainable development goal 3, good health and wellbeing. இதை நான் வந்து ஏன் எடுத்தேன் அப்படின்னா, நம்ம அரசோட ஊக்குவிப்பான திட்டங்கள் மூலமாக தான். என்ன மாதிரினா, இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், முதல்வர் மருந்தகம், 8 கிலோமீட்டர் நடைப்பயணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கொண்டு வராங்க. இது எல்லாமே வந்து SDG 3-யை வந்து அச்சீவ் பண்ண கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நாங்கள் போய் தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு கிடச்சிது. இது ஒரு நான் வந்து 2023லேயே நான் வந்து ஜப்பான் போயிட்டு வந்தேன் தமிழக அரசு சார்பாக. அப்போ நான் போனப்போ அது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரிப்பாக தான் இருந்தது. ஆனால் நான் இப்போ போக போகிறது அது கண்டிப்பாக ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி போய் பேச போகிறேன். அதுக்கும் இதுக்கும் நான் அதிகமான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது திருப்பியும் வந்து ஃப்ளைட்டில் போகிறது. இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழக அரசுக்கு மிக்க நன்றி. எங்களுக்கு வந்து இதை செலக்ட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எங்களுடைய பாஸ்ட் அச்சீவ்மெண்ட்ஸ், அப்புறம் எங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். ஸோ இப்போ இருக்க வர வர ஜென்ரேஷன்ஸில் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறேன். ஸோ எல்லாருமே வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும் கண்டிப்பாக.